நிலக்கோட்டை ஒன்றிய இந்து முன்னணி பேரியக்கத்தின் சார்பில் மிகுந்த எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த விநாயகர் விசர்ஜன ஊர்வலத்திற்கு தலைமை ஏற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மதுரை கோட்டத்தினுடைய செயலாளர் டி வி ஜெயக்குமார் அவர்களே, இந்த விழாவிலே பங்கேற்றிருக்கக்கூடிய இந்து இயக்கத்தினுடைய அத்தனை சகோதரர்களே, அன்னையர் பெருமக்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் இந்து முன்னணி பேரியக்கத்தின் சார்பிலே வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறார். இந்து முன்னணி பேரியக்கம் இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவை தமிழகம் முழுவதும் மிக சிறப்பான முறையிலே கொண்டாடி கொண்டிருக்கிறது. எழுபத்தி ஐந்து வருடங்களுக்கு முன்பு இதே தமிழகத்திலே நாத்திகம் பேசக்கூடியவர்கள், கடவுள் மறுப்பு பேசக்கூடியவர்கள், இந்து மதத்துக்கு எதிரானவர்கள் நடு வீதியிலே விநாயகரை போட்டு உடைத்தார்கள். தமிழகத்திலே இந்து மதத்தை இழிவுபடுத்துவதற்காக நடு வீதியிலே விநாயகர் சிலையை போட்டு உடைத்தார்களோ, அதே தமிழகத்திலே இன்றைக்கு சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரையிலும் ஒன்னரை லட்சம் இடங்களிலே விநாயகரை வைத்து வழிபாடு செய்து மிகப்பெரிய பிரம்மாண்டமான எழுச்சி ஊர்வலத்தை இன்றைக்கு இந்து முன்னணி பேரியக்கம் நடத்தி கொண்டிருக்கிறது. இது இன்றைக்கு தமிழகத்திலே இந்துக்கள் மத்தியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய எழுச்சி மாற்றம். இந்த மாற்றத்திற்கு வித்திட்டது இந்த விநாயகர் சதுர்த்தி விழா. இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவில பார்த்தால் இளைஞர்கள் எல்லாம் மிகுந்த எழுச்சியோடு ஆட்டம் பாட்டத்தோடு குத்தாட்டம் போட்டு வந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கடந்த மாதம் மதுரையிலே இந்து முன்னணி பேரியக்கம் முருக பக்தர்களுடைய மாநாட்டை நடத்தியது. மிக ஒழுக்கமான, கட்டுப்பாடான, ஆன்மீகமான ஒரு ரம்யமான உலகமே பார்த்து இப்படி ஒரு மாநாட்டை நடத்த முடியுமா என்று சொல்லக்கூடிய அளவிலே பல லட்சம் இந்துக்களை ஒன்று திரட்டி ஒரு கட்டுக்கோப்பான மாநாட்டை இந்து முன்னணி நடத்தியது. அப்படிப்பட்ட நிகழ்ச்சியையும் இந்து முன்னணிக்கு நடத்த தெரியும். இளைஞர்களை எழுச்சியோடு தெருவிலே இறங்கி ஆட்ட பாட்டத்தோடு விநாயகர் சதுர்த்தி போன்ற விழாவையும் இந்து முன்னணியால் நடத்த முடியும் என்பதை விளக்குகின்ற வகையிலே இன்றைக்கு தமிழகம் முழுவதும் இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவை இந்து முன்னணி கொண்டாடி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு விநாயகர் சதுர்த்தி விழாவை இந்து முன்னணி கொண்டாடி கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே இந்த வருடம் மக்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி, நம்ம சாமி நம்ம கோயில் நாமே பாதுகாப்போம் என்கின்ற செய்தி இன்றைக்கு இந்து முன்னணி இந்த விநாயகர் சதுர்த்தி செய்தியாக சொல்கிறது. அப்ப இவங்க கேட்க, அது நம்ம சாமி நம்ம கோயில் நாமே பாதுகாப்போம்னா, ஏன்னா இன்னைக்கு நம்ம சாமி இருக்கக்கூடிய நம்ம கோயில்கள் எல்லாம் நம்முடைய கட்டுப்பாட்டுல இல்ல. இன்னைக்கு தமிழக அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டுல இந்து சமய அறநிலையத்துறை என்கின்ற பெயரில் தமிழகத்தில் நாற்பத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட கோயில்களை அரசாங்கம் கையில் வச்சிருக்கு. அது மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலா இருக்கலாம், திருச்செந்தூர்ல இருக்கக்கூடிய முருகன் கோயிலா இருக்கலாம், நம்முடைய இருக்கக்கூடிய இந்த கோயிலுக்கு வரக்கூடிய வாடகை பணம், கோயிலை சுற்றி எத்தனை கடைகள் இருக்குது, அத்தனை கடைகள் வரக்கூடிய வாடகை பணம் பல ஆயிரம் கோடி ரூபாய். இந்த ஆயிரம் கோடி ரூபாயை அரசாங்கம் இன்னைக்கு கொண்டு போயிருக்கு. ஆனா கோயில்களுடைய நிலைமை என்ன இருக்கு? தமிழ்நாட்டில் பணம் அது கவனிப்பாளற்ற நிலைமையில கிடக்குது. ஆனா அரசாங்கம் நம்ம கோயில வரக்கூடிய வருமானத்தை எல்லாம் கொண்டு போய் இன்னைக்கு சூறையாடி கொண்டிருக்கிறார்கள். நம்ம கோயில தான் இந்த நிலைமை. மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போனா ஐம்பது ரூபா கூட, நூறு ரூபா கூட, இருநூறு ரூபா கூட டிக்கெட் வாங்கலாம். இடங்கள் எல்லாம் இன்றைக்கு அத்தனையும் ஆக்கிரமிக்கப்பட்டு அபகரிக்கப்பட்டிருக்கிறது. கோயில் இடம் எங்க இருக்குங்கிறது கோயில் நிர்வாகத்துக்கு தெரியும். நம்முடைய ஆலயம், நம்முடைய சொத்து, நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய பூட்ட பாட்டா கட்டி வச்ச கோயில். கோயிலை விவசாயம் கட்டி வைக்கிறா. கோயில்ல ஒவ்வொரு திருவிழாவுக்கும் நம்முடைய முன்னோர்கள் காப்பாற்றுறதுக்காக வச்சான். ஆனா இன்னைக்கு கோயில்களுடைய நிலைமை எந்த நிலைமையில இருக்குது? கோயில்கள் இன்றைக்கு ஒருவேளை பூஜைக்கு கூட.
வணக்கம், இது தமிழ் பவர் நியூஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.